வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சிராணி. கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி, சென்னை வடக்கு மாவட்ட அயலக அணி சார்பில் பெரம்பூர், ராயபுரம், ஆர்கே நகர் பகுதிகளில் கோடை வெப்பத்தின் தாக்கத்தை தடுக்கும் வகையில் மாவட்டம் முழுவதும் நீர்மோர் பந்தலை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு சென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் R T Sekar M L A, Vadachennai நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் டாக்டர் கலாநிதி வீராசாமி ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு ஐ டி மூர்த்தி, திரு ஜே ஜே எபினேசர், பகுதி கழக செயலாளர்கள் திரு ஆ முருகன், திரு க ஜெயராமன், திரு வ பி சுரேஷ், திரு இரா செந்தில்குமார், திரு இரா லட்சுமணன், திரு எஸ் ஜெபதாஸ் பாண்டியன், தலைமைச் செயற்குழு உறுப்பினர்கள் தா இளைய அருணா, எம் சி ரா கர்ணா, வட்டக்கழக செயலாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி. கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின்.